ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்து சில முக்கியமான தகவல்களை பத்தி பார்க்கலாம். முதல் விஷயமே, ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு ஏற்கனவே சொல்லிட்டே இருந்தாங்க, நாங்கள் வந்து லெபனானுக்காக வந்து என்ன பண்ணுவோம், தரைவழிக்குள்ள நுழைவோம்னாங்க. காசாவுக்காகவே நுழைவோம்னு சொன்னாங்க. இருந்தாலும் நுழைய முடியாமல் இருக்கிற காரணம் சவுதினால தான் வந்து நுழைய முடியாமல் இருந்தாங்க, யாருமே திறந்து விடலை. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லெபனானுக்காக ஒரு 7000 பேர் வந்து கலந்து கொள்கிறாங்க. அது இல்லாமல் ஈராக்ல இருந்தும் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்களும் வந்து கலந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈராக், சிரியா இரண்டுலேருந்தும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தா லெபனானில் இப்போ வந்து நிறைய வந்து நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு, நமக்கு தெரியும். அதை நம்ம இந்த வீடியோவில் பின்னாடி கூட பார்க்க தான் போகிறோம். ஆனால் வந்து அங்கே வந்து நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு, அங்கே வந்து ஆளெல்லாம் குறைஞ்சிருக்குன்னுலாம் பேசுகிறாங்க. அங்கே ஆளெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு பேசுகிறாங்க. பெருசாக ஆளெல்லாம் குறையல, ஆனால் வந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு போராளிகளுக்கு. அதுக்கு பகரமாக இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. 7000 பேர் வராங்கன்னா ஏமனில் இருக்கவங்க, அது பெரும் பக்கபலமாக இருக்க ஒரு நல்ல செய்தி தான். அப்படி வந்து லெபனானோட அவங்க வந்து கலந்துக்க போகிறாங்க. காசாக்குள்ளே தான் வேற யாரும் கலந்துக்க முடியாத நிலைமை இதுவரையுமே நடந்துட்டு இருக்கு. நேரடியாக காசாக்குள்ள காசாவுடைய போராளிகள் தான் வந்து, அதே மாதிரி வெஸ்ட் பேங்க்குள்ள வெஸ்ட் பேங்க்ல இருக்கவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் லெபனானுக்குள்ள அப்படி இருக்காது, மற்ற இடங்கள்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு ஆறுதலான செய்தி தான். லெபனானுக்கு இந்த நிலைமையில அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகமே இல்லை. அடுத்து நம்ம காசால என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காசாவுடைய போராளி குழுக்களுடைய தலைவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. யாரை பத்தின்னு பார்க்கும்போது நாயகனாக இருக்கக்கூடிய நஸ்ருல்லா அவர்களை பத்தி தான். லெபனானுடைய போராளி குழு தலைவராக அவர் இருந்து இவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்து கூட அந்த 2 தாக்குதல் நடந்துச்சு. ஆயிரக்கணக்கானவங்க கிட்டத்தட்ட 5000 மக்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட வந்து இந்த நிலையிலையும் எங்க கூட நீங்க துணை நிக்கிறீங்க. இது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் சவுக்கடி தான். ஏன்னா அவங்க நினைச்சாங்க, உங்களை சீண்டினால் உங்களை தாக்கினால் நீங்க விட்டுருவீங்க, விலகி போயிருவீங்க அப்படின்னு நினைச்சுதான் உங்களை அவங்க அடிச்சாங்க. ஆனா நீங்க திரும்பவும் எங்களுக்காக வந்து எவ்வளவு ஆனாலும் சரி, நாங்க கடைசி வரையும் காசா மக்களுக்காக பாலஸ்தீன சுதந்திரத்துக்காக போராடுவோம், நீங்க எங்க கூட நிக்கிறத நாங்க ரொம்பவே வந்து பாராட்டுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க, நன்றி தெரிவிக்கிறோங்கிறாங்க. இந்த 11 மாசமாகவே இதை ஆரம்பிச்சதுல இருந்தே பார்த்தா எத்தனையோ பேர் லெபனான்லயும் வந்து ரத்தம் சிந்தி கொண்டுதான் இருக்கிறாங்க, இறந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அத்தனை பேருமே எங்களுடைய தியாகிகள் தான். அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தா எப்படி வந்து பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து மண்ணுக்காக வந்து உயிர் நீத்த தியாகிகளோ அதே போலதான் எங்களுக்கு அவங்களும், அவங்களுடையதும் எங்களுடையதோட சேர்ந்ததுதான், அவங்களதான் எங்களுடைய வரலாற்றுல இருந்து பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்பவே ஒரு உணர்வு பூர்வமான ஒரு வார்த்தை. நினைத்து பாருங்க, நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு பக்கத்தால இருக்கிறவங்க அதுக்காக சப்போர்ட் பண்ண வராங்க, அவங்களுக்கும் அதே பிரச்சனை வருது, வந்தும் கூட வந்து அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணா நமக்கு எவ்வளவு ஒரு எமோஷனலா இருக்கும். நீங்க வந்து நினைச்சா எங்களை விட்டுட்டு போயிட முடியும், ஆனா நீங்க விட்டுட்டு போகாம இருக்கீங்க. இவ்வளவு பிரச்சனை வந்தும் கூட எங்களுக்காக நீங்க வந்து என்ன பண்றீங்க, தியாகத்துக்கு தயாரா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லிதான் என்ன சொல்றாங்க, எங்களுடைய சுதந்திரத்தோடு நீங்களும் கலந்துருக்கீங்க, எங்களுடைய தியாகத்தோடு உங்களுடைய தியாகமும் இருக்கு, நாங்க உங்களை மறக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அதுலயும் வந்து இவங்க இருக்கக்கூடிய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். லெபனான் 5 வருஷமா பொருளாதார சிக்கல்ல இருந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இஸ்ரேலு அமெரிக்காட்ட சொல்லி அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, அவங்க மேல பொருளாதார தடை போட்டுரும். ஒரு பக்கம் லெபனானும் ஒரு பக்கம் ஈரான் மேலேன்னு சொல்லிட்டு பொருளாதார தடை மாத்தி மாத்தி வந்து கொண்டே இருக்குது. அதனால அங்கெல்லாம் நிறைய நெருக்கடிகள் இருக்கு. அதுலயே லெபனான்ல பார்த்தா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பலதரப்பட்ட மக்களாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு கூட்டம் எல்லாம் அங்க கிடையாது. அங்க கிறிஸ்டின்ஸ் தனியா கூட்டமா இருக்கிறாங்க, அது இல்லாம ஆளும் கட்சி தனியா இருக்கிறாங்க, இவங்க போராளி குழு தனியா இருக்காங்க. இந்த மாதிரி பல தரப்பாக இருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய மக்களே ஒரு கட்டத்துல என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீங்களே பொறுப்பேற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு போராளிகள்கிட்ட சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்கன்னா, போராளிகளுக்கும், ஏன்னா போராளிகளுக்கு ஈரான் இருக்கக்கூடியவங்களோட தொடர்பு இருக்கு, அவங்களுக்கு பார்த்தா ரஷ்யால இருக்கக்கூடியவங்களோட தொடர்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அதிக தொடர்பு மற்ற நாடுகளோட வச்சிருந்தோம்னா அந்த நாட்டுடைய உதவியெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஈரான் எத்தனையோ நாட்டுக்கு உதவி செஞ்சிருக்காங்க, இந்தியா கூட கூட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கடைசியா அவர் வந்து ரைசி அவர்கள் வந்து விபத்துல வந்து இறக்கும் போது கூட என்னாச்சு, அவர் வந்து பார்த்தா அங்கிருந்து ஒரு ப்ராஜெக்டுக்கு தான் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாரு. அப்படி பார்க்கும்போது வந்து வேற ஆட்களோட வேற நாடுகளோடும் வேற ஆட்களோடும் தொடர்புள்ளவங்க வந்து ஒரு ஆட்சி அமைப்புல இருக்கும்போது அவர்கள் மூலமாக நாட்டுக்கே நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள் போராளி குழுவே தலைமை பொறுப்பை ஏத்துக்க சொல்லிட்டு இருந்தாலும், சரி நம்ம நாட்டுக்குள்ள பிரச்சனை வேணாம், ஏன்னா எப்படி இருந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொன்னா அங்க இருக்கக்கூடியவங்க அதை வந்து அப்போஸ் பண்ணுவாங்க, கட்சிகள்ல இருக்கவங்க, அது உள்நாட்டுக்குள்ளேயே சண்டையா போயிடும், அதெல்லாம் வேண்டான்ட்டு இவங்க அமைதியா இருந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பொருளாதார சிக்கல் இருக்குது. மக்களே இவர்களை வந்து தலைவராக ஏத்துக்கொண்டாங்க. இருந்தாலும் இவங்க அமைதி காத்து இருந்தாங்க. எப்படி வந்து அப்பாஸை வந்து மக்களே வேண்டாம் நீங்களே ஏத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போராளி குழுக்களை வந்து காசால இருந்து தேர்ந்தெடுத்தாலும் கூட அவங்க வந்து அப்பாஸுக்காக விட்டு கொடுத்துட்டு பொறுமையா இருந்தாங்களோ அந்த மாதிரிதான் அங்கேயும் நடந்து கொண்டிருக்கு. இத்தனை நிலைமையில இவ்வளவு கஷ்டத்துல வந்து பார்க்கும்போது இவங்க வந்து காசாக்காக இப்படி ஒரு அடியை வாங்கியிருக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் ஒன்றிணைந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி. இப்ப எல்லாரும் ஒன்றிணைந்துட்டாங்க, பாத்துக்கலாம். இனி வந்து இஸ்ரேல் வந்தா போராளி குழு மட்டும் கிடையாதம்மா, கவர்மெண்ட் அங்க இருக்கக்கூடிய ஆர்மியும் எதுக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. அதுலயும் மக்கள்ல என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஐநாவுடைய அந்த உதவி குழுல அங்கங்க நின்றுட்டு இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தா இங்க லெபனான்குள்ள நடந்த தாக்குதலுக்கும் அவங்களுக்கும் காரணம் இருக்கு, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்களோட சேர்ந்து இந்த மாதிரியான காரியத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் அடிச்சு அடிச்சு விரட்டக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளியே வந்திருக்கு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா முதல்ல காசால இருந்து அக்டோபர் 7 தாக்குதல் நடந்த போது இஸ்ரேல்ல இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னாங்க, அங்கிருந்து ஐநா சப்போர்ட் பண்ணுச்சுன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரிதான் லெபனான்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்த ஐநாவை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து இஸ்ரேலுடைய ஸ்பையா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்குலாம் இன்னைக்கு தர்மடி விழுந்திருக்கு. ஆனா நெத்தனியாகு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எது எப்படியோ எங்க இலக்கு சக்சஸ் ஆயிடுச்சு, நாங்க நினைச்சது நடந்துருச்சு, நாங்க எதுக்காக இதெல்லாம் செஞ்சோம், எங்களுடைய வடக்கு பகுதியை வந்து பாதுகாக்கிறதுக்காக தான் செஞ்சோம், எங்களுக்கு வடக்கு பாதுகாப்பா இருக்குன்னு தெரியற வரையும் நாங்க இதை தான் செய்வோம். அதே மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கு சப்போர்ட் பண்ணி வராங்களோ அவங்களுக்கு எதிராக நாங்க இதுதான் செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதே போல வந்து நஸ்ருல்லா அவர்கள் அந்த ரெட் லைன்னு சொன்னார்ல, ரெட் லைனை நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்ட்டு. இவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ரெட் லைன்லாம் தெரியாது, எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுடைய பாதுகாப்பு தான், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு வந்து பார்த்தா பெய்ரூட்ல ஒரு கடுமையான தாக்குதல் பண்ணாங்கன்னு நம்ம பார்த்திருந்தோம். அதுல வந்து கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததுல பல பொதுமக்கள் இறந்திருக்காங்க. காசால நடந்த அதே அநியாயத்தை தான் அங்கேயும் பண்ணி வச்சிருக்காங்க. காசால எப்படிலாம் வந்து கட்டிடங்களை வந்து, அதாவது ஜபாலியா முகாம் இதுல எல்லாம் பார்த்தோம்னா முகாம்லயே தாக்குதல் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு தாக்குதலை வந்து பெய்ரூட் பகுதியில கொடூர தாக்குதலை பண்ணி வச்சிருக்காங்க. பில்டிங் எல்லாம் விழுந்து குழந்தைகள்லாம் இறந்திருக்காங்க. அதுலயே ஒரு குழந்தையுடைய வீடியோ வந்து ஒண்ணு வைரலா போயிட்டு இருக்கு. கரெக்டா அந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோவை எடுத்து அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாளே வந்து பார்த்தா அந்த குழந்தை இறந்துருச்சு இந்த தாக்குதல்ல. இது வந்து பார்க்கும்போது மனிதாபிமானமற்ற தாக்குதல்னு சொல்லி இன்னைக்கு ஐநாவும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஈரான் ஆகட்டும் எல்லா பக்கம் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க என்ன பண்றது, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா பொதுமக்களை கேடயமா பயன்படுத்தி கொண்டு போய் பில்டிங் கடியில ஒளிஞ்சுக்கிறாங்க பங்கர் வச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த பொய்ய அவங்க எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. திரும்ப திரும்ப போராளிகள் சொல்றாங்க, நாங்க பில்டிங் கீழே பங்கர் வச்சிருந்தோம்னா அதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பொதுமக்களுக்கு பாதிப்பாகும்னு எங்களுக்கு தெரியும், அதனால நாங்க அந்த மாதிரியான ஒரு விஷயத்த செய்யறதே இல்லைங்கிறாங்க. இவங்க பொதுமக்களை தாக்கி போட்டு பொதுமக்களை தாக்கிட்டு அவர்களை அழித்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு கீழே பங்கர் இருந்துச்சு, பங்கரையும் சேர்த்து தான் நாங்க அழிச்சோம், அதுக்கு கீழே தான் வந்து அவங்க மீட்டிங்கே போடுறாங்க, அங்கதான் ஆயுதம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதே பொய்ய காசாக்குள்ள சொன்ன அதே பொய்யை தான் பெய்ரூட்லயும் சொல்றாங்க. நிறைய பேர் அதை நம்பிட்டு நீங்க ஏன் வந்து பொதுமக்கள் போயிட்டாங்கன்னு சொல்றீங்க, பொதுமக்களை அவங்கதான் கேடயமா பயன்படுத்தி உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, அதனாலதானே அவங்க வந்து அந்த பொதுமக்களை இழக்க நேரிடுது அப்படிங்கிறாங்க. ஆனா அதை அவங்க தரப்புல இருந்து ஒத்துக்கிறது இல்லை, லெபனான் தரப்புல இருந்து ஒத்துக்கிறது இல்லை, மறுபக்கம் காசா தரப்புல இருந்துமே சொல்றாங்க அங்க யாருமே வந்து பொதுமக்களை தவிர இல்ல, வேற எந்த ஒரு பங்கரோ இல்ல அங்க வந்து பார்த்தா போராளி குழுக்களுடைய கூட்டமோ வந்து நடத்தப்படலைங்கிறதை வந்து அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. காசால செய்யற அதே வேலையவே பெய்ரூட்ல லெபனான்ல இன்னைக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. அங்க பொதுமக்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு இறந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கவலைக்கிடமான விஷயம். அது இல்லாம ஒரு விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. 15 நபர்களுக்கு மேல ஹிஸ்புல்லாவுடைய தலைமைகள் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை நம்ம இன்னொரு தடவை உறுதிப்படுத்திட்டு நம்ம வந்து சொல்லலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்த இஸ்ரேல் வந்து இதை வந்து இஸ்ரேல் பார்த்தா கடந்த 12 மணி நேரமா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். ஆனா இந்த இதெல்லாம் வந்து பேஜர் வாக்கி டாக்கிலாம் வந்து வெடிச்சதுல நிறைய பேர் வந்து அங்க உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதுக்குதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, IRGC படை தளபதி அவர் வந்து பார்த்தா ஹுசைனி ஜெனரல் சுலைமான் அவர்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. இதெல்லாம் நியாயமான தாக்குதலே கிடையாது, எப்படி நீங்க வந்து இப்படி பெய்ரூட் மேல ஒரு அநியாய தாக்குதலை பண்ணுவீங்க, இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு இருக்காங்க. அவர் சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் 50 நாளை கடந்து போயிருச்சு, நீங்க தாக்குதல் செய்து இன்னுமே நாங்க பதிலடி கொடுக்கலன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா அதற்கான பதிலடி உங்களை தேடி சீக்கிரமா வரும்.
ஆயத்துல்லா கொமேனி அவர்களும் வந்து கொடுத்திருக்காங்க. நிறைய பக்கம் வந்து பார்த்தா ஈரான்ல இருந்து நிறைய வந்து வார்னிங்ஸ் எல்லாம் வந்திருக்கு. மற்ற இடத்துல இருந்து நிறைய பேர் சொல்றாங்க. இதுல ஜோர்டான் வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க என்ன வந்து இப்படி எல்லா நாடுகள் மேலயுமே வந்து தாக்குதலை தொடங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோர்டான் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. எதுக்கு புலம்புறாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பயம். எப்படி இந்த பக்கம் வந்து வெஸ்ட் பேங்க் யாரா இருந்தாங்க, ஃபுல் சப்போர்ட்டான மஹமூத் அப்பாஸா இருந்தாரு. அப்படி இருந்து கூட வெஸ்ட் பேங்க்ல இப்படி அநியாயம் நடக்குது. ரெண்டாவது வந்து பார்க்கும்போது இப்ப லெபனான்லயும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நீங்க இப்படியே பண்ணா அடுத்த ஜோர்டான்ல கூட நீங்க ஆரம்பிப்பீங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் வந்து அவருக்குள்ள வந்து நீங்க இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதே அப்படிங்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவு காசால நடந்தா பிரச்சனை இல்லை, மத்த இடத்துக்கு பரவும் போது நமக்கும் பரவிருமோ அப்படிங்கக்கூடிய பயம் ஜோர்டானுடைய மன்னருக்கு வந்திருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.